நெல்லையில அமித் ஷா பங்கேற்ற பாஜக பூத் முகவர்கள் மாநாட்டை வந்து எல்.முருகன் ஏன் புறக்கணிச்சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் தன்னோட சொந்த கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களையே நைனார் நாகேந்திரன் கடுமையான கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கிறதும் இன்னைக்கு பேசுபொருளா மாறி இருக்குது. நெல்லை தச்சநல்லூர்ல பாஜகவோட பூத் முகவர்கள் மாநாடு நடந்தது. அதாவது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக விவாதிக்கிறதுக்காக இந்த பூத் முகவர்கள் மாநாட்டை வந்து தமிழ்நாட்டின் பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நைனார் நாகேந்திரன் நடத்தினாரு. நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி ஆகிய 5 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய 30 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய இந்த பூத் முகவர்கள் மாநாட்டை தான் நடத்தினாரு. இந்த மாநாட்டுல பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷாவுக்கு ஏற்கனவே அழைப்பு விடுத்திருந்தாரு. இந்த 5 மாவட்டங்கள், அதாவது இந்த 30 சட்டமன்ற தொகுதிகள்ல பாஜகவுக்கு கிட்டத்தட்ட 22,000 பூத் கமிட்டி முகவர்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. அவங்களோட மற்றபடி இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள், பாஜகவுல மற்ற தரப்புல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் பேர் அந்த 5 மாவட்டங்கள்ல இருக்கிறதா சொல்லப்படுது. சோ குறைந்தபட்சம் 1 லட்சம் பேர் வந்து இந்த பூத் கமிட்டி முகவர்கள் மாநாட்டுல பங்கேற்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதை எதிர்பார்த்துதான் அமித்ஷாவும் இந்த பூத் கமிட்டி முகவர்கள் மாநாட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புதல் கொடுத்ததா சொல்லப்படுது. ஆனா யாருமே எதிர்பார்த்த அளவுக்கு வந்து கூட்டம் வரவே இல்லை. இந்த பூத் கமிட்டி முகவர்களே பாத்தீங்கன்னா மொத்தமே 14,000 பேர் தான் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு 2,000 பேர் 3,000 பேர் தான் மற்ற நிர்வாகிகள் வந்திருந்தாங்க. சோ அவங்க கணக்குப்படி 20,000 பேரை கூட அந்த முகவர்கள் மாநாட்டுல வந்து பங்கேற்கல அப்படிங்கிறதா. இதனால அமித் ஷா உள்ள வந்த போதே நிறைய காலிச்சேர்களை பார்த்து ரொம்ப அப்செட் ஆயினாரு. அது மட்டும் இல்லாம நைனார் நாகேந்திரன் கடுமையா கடிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவலையும் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கோம். அது 100% உண்மை அப்படிங்கிறத தாண்டி நைனார் நாகேந்திரன் என்ன பண்ணாருன்னா, மேடையில வந்து இந்த 7 தமிழ்நாட்டுல 7 பகுதிகளில் வந்து பூத் கமிட்டி முகவர்கள் மாநாட்டை நடத்திட்டு இறுதியா வந்து சென்னையில நடத்துவோம். அந்த சென்னையில நடத்துறதுக்கு வந்து 8 லட்சம் பேரை வந்து கூட்டுவோம், அதுக்கு வந்து அமித் ஷா மீண்டும் வரணும் அப்படிங்கிற மாதிரி இந்த மேடையிலையும் கோரிக்கை வச்சாரு. அது மட்டும் இல்லாம நைனார் நாகேந்திரன் வீட்டுல நடந்த இந்த தேநீர் விருந்துலையும் வந்து நைனார் நாகேந்திரன் அமித் ஷா கிட்ட வந்து இந்த கோரிக்கை வச்சாரு. அப்ப ரொம்ப சூடான அமித் ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல்ல பூத் கமிட்டி முகவர்கள் மாட்டா ஒழுங்கா நடத்துங்க, யாரோ எவ்வளவு பேர் வந்து கூட்டுறாங்க, நீங்க சாதாரணமா ஒரு 20,000 30,000 ஆளுங்களை முறை கூட்ட முடியலன்னா என்னத்தை நீங்க லட்சணமா இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையா கடிஞ்சுக்கிட்டு, நீங்க முதல்ல இந்த பூத் கமிட்டி மாநாட்டுலாம் ஒழுங்கா நடத்த பாருங்க, அதுக்கப்புறம் 8 லட்சம் பேரை கூப்பிட்டு பிரம்மாண்டமா சென்னையில நடத்துறதெல்லாம் பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு சார் கடிஞ்சுக்கிட்டு தான் டெல்லி போனார். இது ஒரு பக்கம் இருக்க, தமிழ்நாட்டில் நடைபெற்ற பாஜகவோட முதல் பூத் கமிட்டி கூட்டம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இதை வந்து தமிழ்நாட்டின் முக்கியமான ஒரு நபரா இருக்கக்கூடிய பாஜகவுல எல்.முருகன், அதாவது அவர் பாஜக முன்னாள் மாநில தலைவராகவும் இருந்தாரு, இப்போ வந்து மத்திய அமைச்சராகவும் இருக்காரு. அவர் ஏன் வந்து இந்த கூட்டத்தை வந்து புறக்கணிச்சாரு, ஏன் கலந்துக்கல? அமித்ஷாவே வந்து கலந்துகிட்ட சூழ்நிலையில எல்.முருகன் ஏன் கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்த சூழ்நிலையில அவர் வந்து எல்.முருகன் ஒரு விஷயம் சொல்லிட்டாரு. இந்த குடியரசு துணைத் தலைவர் இப்ப தேர்தலுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, அதுல வந்து நான் மும்முரமா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லியிருந்தாரு. ஆனா உண்மை வேற அப்படிங்கிறதுதான். அதாவது கடந்த சில வாரங்களாவே எல்.முருகன் ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அதாவது திமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள் பல பேர் வந்து பாஜகவுல விரைவில் இணைவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த இணைப்பு விழா அந்த நெல்லையில அந்த அமித் ஷா பங்கேற்ற அந்த பூத் கமிட்டி முகவர்கள் மாநாட்டுலதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுச்சு. ஆனா எல்.முருகன் நினைச்ச மாதிரி யாரையுமே அந்த மாதிரி சேர்க்கவே முடியல. அவரால் பாஜகக்குள்ள கொண்டு வர முடிஞ்ச ஒரே ஆளுன்னா அந்த கே.எஸ்.ராதாகிருஷ்ணன் தான். திமுகவோட செய்தி தொடர்பாளராக இருந்தவர். ஆனா அவரு 2022ஆம் ஆண்டே வந்து திமுகவுல இருந்து கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து நீக்கப்பட்டவர். அதனால வந்து கிட்டத்தட்ட 2-3 ஆண்டுகளா திமுகவுக்கும் அவருக்குமே எந்த விதமான தொடர்பும் இல்லை. அவர் மட்டும்தான் அந்த பாஜகவுல அமித் ஷா முன்னாடியில அந்த நெல்லை மாநாட்டுல வந்து இணைந்து கொண்டார். அவரை தவிர எல்.முருகன் சொன்ன மாதிரி வேற யாரையுமே இணைக்க முடியல. இது வந்து தனக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம், மிகப்பெரிய தோல்வி அப்படின்னு நினைச்ச எல்.முருகன் இது சம்பந்தமா வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மற்ற பாஜக தலைவர்களோ இல்ல அமித்ஷாவோ கேள்வி கேட்டா அது வந்து ரொம்ப அசிங்கமா போயிருமே அப்படிங்கறனாலதான் இந்த பூத் கமிட்டி முகவர்கள் மாநாட்டை வந்து எல்.முருகன் தவிர்த்துட்டு டெல்லியிலேயே இருந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சரி, இது வந்து ஒரு பக்கம் எல்.முருகன் ஏன் பங்கேற்கல அப்படிங்கிறதுக்கு ஒரு நியாயமான விஷயங்கள் இருக்குது. இங்கிட்டு வந்து நைனார் நாகேந்திரன் ஏன் பாஜக நிர்வாகிகள் தொண்டர்களையே வந்து கடுமையா கண்டனம் தெரிவிச்சாரு, ஏன் வந்து திட்டினாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, இந்த பூத் கமிட்டி முகவர்கள் மாநாடு நடக்கிறதுக்காண்டி என்ன பண்ணாங்க, பாஜக சார்பில் பாஜக அந்த நெல்லை அந்த பகுதியில இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் தொண்டர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க, நிறைய இடங்கள்ல பேனர்கள் வச்சிருந்தாங்க. இந்த ஒரு சில பேனர்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நயினார் நாகேந்திரன் போட்டோ வந்து ராமர் மாதிரி சித்தரிச்சு நிறைய இடங்கள்ல பேனர் வச்சிருந்தாங்க. அது ஆரம்பத்துல நைனார் நாகேந்திரன் உண்மையிலேயே ரசிக்கத்தான் செஞ்சார். ஆனா என்ன ஆச்சுன்னா, அமித் ஷா வந்து நயினார் நாகேந்திரனை வந்து திட்டினார் இல்லையா, அதாவது வந்து நீங்க பூத் கமிட்டி கூட்டத்தை ஒழுங்கா நடத்துங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் நீங்க என்ன இது பண்றீங்க அப்படிங்கிறத, இதே ஒழுங்கா நடத்தாதவங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு திட்டி விட்டு அப்செட்டா கிளம்பி போனார். இது வந்து அண்ணாமலை தரப்புக்கு தெரிஞ்சு அண்ணாமலை தரப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விரைவில் இந்த ராமர் வந்து வனவாசம் போவார் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவுல நயினார் நாகேந்திரனை கடுமையா ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அமித் ஷா திட்டாரு, அதனால கண்டிப்பா வந்து நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவர் பொறுப்புல ரொம்ப நாள் நீடிக்க மாட்டாரு, அவருனால இவ்வளவுதான் முடியும், இதுக்கு மேல அவர்கிட்ட வந்து அமித் ஷா எதிர்பார்க்கிறாரு, ஆனா நயினார் நாகேந்திரனால அது முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல விரைவில் வந்து அவர் பாஜக மாநில தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கப்படுவார் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் இது குஷியா வந்து என்ன பண்ணாங்க, ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க சோசியல் மீடியாவில. இதுதான் நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு கடுப்பாகிருச்சு. அதாவது தன்னை ராமர் போல சித்தரிச்சு வெளியிட்டு அந்த அடிக்கப்பட்ட பேனர்கள் போஸ்டர்கள் பார்த்து உண்மையிலேயே உள்ளம் மகிழ்ந்த நயினார் நாகேந்திரன் இந்த அண்ணாமலை ஆதரவாளர்கள் இந்த மாதிரி வந்து ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்ச, ட்ரோல் பண்ண ஆரம்பிச்ச உடனே, அதாவது நயினார் நாகேந்திரன் இந்த ராமர் விரைவில் வனவாசம் போவார் அப்படிங்கிற மாதிரி ட்ரோல் பண்ண ஆரம்பிச்ச உடனே கடுப்பாகி தான் என்ன பண்ணியிருக்காரு, கடவுள் வந்து ராமரோட என்னை வந்து இது பண்ணி சித்தரிச்சு இந்த மாதிரி புகைப்படங்கள்லாம் பண்ணாதீங்க, நான் வந்து ரொம்ப வணங்கக்கூடிய ஒரு ஆண்டாளுக்கு என்ன ஒரு விஷயம் எதிர்ப்பா பேசினாலும் முதல்ல கண்டன குரல் தெரிவிக்கிறது நான் தான். இந்த சேது ராமர் சேது பாலம் இது பண்ணும்போது அது தொடர்பான பிரச்சனை வந்தபோது முதல்ல கண்டனம் தெரிவிச்சது நான் தான். அப்படி இறைவன்களை வந்து நம்மளோட வந்து கம்பேர் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நயினார் நாகேந்திரன் ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டாரு. இதுக்கு காரணம் என்னன்னா, அவர் உண்மையிலேயே உள்ள மகிழ்ந்தாலும் அண்ணாமலை ஆதரவாளர்கள் பண்ண ட்ரோல் காரணமா தான் நயினார் நாகேந்திரன் திடீர்னு இப்படி மாறி இந்த மாதிரி ஒரு பேச்சை பேசினதா சொல்லப்படுது. இது எப்படி இருந்தாலும் இது பாத்தீங்கன்னா பாஜகவுல தேர்தலுக்கு முன்பே ஒரு இணக்கம் இல்லாத சூழல் தொடர்ச்சியா நிலவிக்கிட்டே இருக்கு. அன்னைக்கு அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சர் ஆகுவோம் அப்படின்னு சொன்னாலுமே அதை தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள் இன்னும் வந்து அண்ணாமலை நயினார் நாகேந்திரன் இடையிலான பிரச்சனை வந்து இன்னுமே புகஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அப்படிங்கறனால இது தேர்தல் வரைக்கும் எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி உருவாகாம இல்லை. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.